Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் சென்னை விமான நிலையத்துக்கு ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகிருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த வேலைக்கு குறைந்தபட்சமாக நீங்கள் டென்த்து படிச்சிருந்தாலே அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி ஆண்கள் பெண்கள் இருவருமே விண்ணப்பிக்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்தை சேர்ந்தவங்களும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ குறைந்தபட்சமாக டென்த்து படித்தவங்களுக்கு விமான நிலைய வேலை அப்படிங்கிறது ஒரு சூப்பரான சான்ஸு. ஸோ இந்த வேலைக்கு பிற தகுதிகள் என்னென்ன, எப்படி நாம் அப்ளை பண்ணுறது, எல்லா தகவலையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வேலையை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, latest government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கப்பட்டக்கூடிய தகவல்களை நம்ம பார்க்கலாம். A I airport services limited. So இவங்க தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த வேலையை பண்ணது சென்னை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் தான் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஓகே, இதில் என்னென்ன பதவி அப்படின்றத நம்ம பார்ப்போம். Util utility agent cum ramp driver. So இது ஒரு நூற்றி முப்பது வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி handy man handy woman. So இது வந்து இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு நானூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட வேகன்சிஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, இதுக்கு வந்து office of H R D, department of A I utility complex, Pallavaram cantonment, Chennai. So இந்த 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 வேலைவாய்ப்புக்கு நம்ம வந்து டைரெக்டாக வாக்கின் இன்டர்வியூவில் வந்து நம்ம கலந்துக்கலாம். அதாவது இந்த வேலைவாய்ப்புக்கு என்ன கல்வி தகுதி கேட்டிருக்காங்களோ அதற்குரிய சான்று ஆவணங்கள்லாம் நம்ம கையில் எடுத்துக்கிட்டு நேரடியாக போயிட்டு அந்த இன்டர்வியூவில் கலந்துக்கலாம். அந்த இன்டர்வியூ கலந்துக்கிறதுக்கான date utility agent cum ramp driver அந்த பதவிக்கு இரண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் ஒன்பது மணியில் நம்ம போய் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான அந்த வென்யூ, அதாவது இன்டர்வியூ நடைபெறக்கூடிய இடம், office of H R D department, A I utility complex, Pallavaram cantonment, Chennai ஆறு லட்சத்தி நாற்பத்தி மூணு. ஸோ இந்த முகவரியில் போயிட்டு அந்த குறிப்பிட்ட தேதியில் நம்ம டைரெக்டாக இன்டர்வியூவில் கலந்துக்கலாம். அடுத்த பதவி வந்து ஹேண்டிமேன் ஹேண்டி உமன். ஸோ இதுக்கு வந்து நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் ஒன்பது மணிக்கு போயிட்டு நம்ம இன்டர்வியூவில் கலந்துக்கலாம். லேண்ட் லேண்ட்மார்க் வந்து நியர் தாஜ் கேட்ரிங். ஸோ அதே அந்த குறிப்பிட்ட அந்த பகுதியில் வந்து நியர் தாஜ் கேட்ரிங் அந்த இடத்துல போயிட்டு நம்ம இந்த பதவிக்கு நம்ம இன்டர்வியூ கலந்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ இதில் வந்து அந்த தகுதி என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஓகே, இந்த வேலைக்கு வந்து to be the leader in providing world class ground handling services at all Indian airports and expand globally. So இவங்க வந்து விமான நிலையங்களில் அந்த வேர்ல்டு கிளாஸ் கிரவுண்ட் ஹேண்ட்லிங், அதாவது அந்த சரக்குகளை மட்டும் சரக்குகள் இதெல்லாம் கையாளுறதுல வந்து உலகத்தரம் வாய்ந்த சேவையை கொடுக்குற நிறுவனம் தான் இந்த நிறுவனம். ஸோ இவங்களுடைய அந்த மிஷன் விஷன் அதை பற்றின இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிறவங்க அதை முழுமையாக பார்த்துங்க. அதாவது இந்த நிறுவனத்துடைய நோக்கங்கள் மற்றும் இலக்குகள், ஸோ அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். நீங்கள் வந்து இதில் வேலைக்கு போய் சேர விரும்புகிறீங்க அப்படின்னும் போது ஸோ அந்த நிறுவனத்தை பற்றி அவங்களுடைய நோக்கங்களை பற்றி நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, இந்த வேலைக்கு நம்ம என்ன தகுதி அப்படின்றத நம்ம பார்க்கலாம். S S L C tenth standard pass. So நீங்கள் வந்து குறைந்தபட்சமாக டென்த்து பாஸ் பண்ணிக்கணும். அதுக்கு மேலே நீங்கள் வந்து டிப்ளமோ, டுவெல்த்து, டிகிரி படிச்சிருந்தீங்க அப்படின்னாலும் விண்ணப்பிக்க விரும்புனீங்க அப்படின்னா தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ஓகே, அதேமாதிரி வந்து utility and agent cum ramp driver இந்த பதவிக்கு நீங்கள் must carry original valid H M V driving licence at the time of appearing for the trade test. So உங்களுக்கு வந்து ஹெவி லைசன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து அந்த யூட்டிலிட்டி கம் ரேம்ப் டிரைவர் அந்த பதவிக்கு. ஓகே, ஸோ நீங்கள் வந்து இந்த இன்டர்வியூ, அதாவது ட்ரேட் டெஸ்ட் அதுக்கு போகிறீங்க அப்படின்னும் போது ஒரிஜினல் லைசன்ஸை நீங்கள் கையில் வச்சுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கான வயது வரம்பு என்ன அப்படின்றத பார்த்துடலாம். ஜென்ரல் வந்து இருபத்தி எட்டு வயது வரைக்கும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். Okay, candidates belonging to O B C category are entitled to three years age relaxation. So வந்து இந்த இருபத்தெட்டு வயது ஓபிசிக்கு வந்து மூன்று வருட வயது வரம்பு தளர்வு, எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஐந்து வருட வயது வரம்பு தளர்வு இருக்குது. ஸோ நீங்கள் என்ன கேட்டகரியில் வரீங்க, உங்களுக்கான அந்த வ ஏஜ் லிமிட் என்ன அப்படிங்கிறத பார்த்துங்க. ஓகே, உங்களுக்கு வந்து மாத சம்பளம் இந்த வேலைக்கு வந்து இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. Okay, nature nature of job function utility agent cum ramp driver. So உங்களுடைய அந்த ஜாப் நேச்சர் என்ன அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதாவது mainly to drive the heavy vehicle like tractor, bus and ground service equipment upon training and also equipment maintenance. So நீங்கள் வந்து இந்த ஹெவி வெஹிக்கிள், அதாவது டிராக்டரு, பஸ்ஸு இது மாதிரியான ஹெவி வெஹிக்கிளை வந்து நீங்கள் டிரைவ் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து உங்களுடைய அந்த ரேம்ப் டிரைவர் அந்த வேலைக்கான மெயினான ஜாப் நேச்சர். ஓகே, அடுத்து வந்து ஓகே ஹேண்டிமேன் ஹேண்டி உமன் அந்த பதவிக்கான கல்வி தகுதி எஸ்எஸ்எல்சி நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Must be able to read and write read and understand English language. So நீங்கள் வந்து குறைந்தபட்சமாக டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கு மேலே நீங்கள் ப்ளஸ் டூ, டிப்ளமோ, டிகிரி படிச்சிருந்தீங்க, விண்ணப்பிக்க விரும்புனீங்க அப்படின்னா தாராளமாக விண்ணப்பிக்கலாம். உங்களுக்கு ஆங்கிலம் எழுதவும் புரிந்து கொள்ளவும் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது ரொம்ப முக்கியம். Knowledge of local and Hindi language, ability to understand and speak is desirable. So நீங்கள் வந்து நாலேஜ் ஆஃப் லோக்கல், அதாவது தமிழ்நாட்டில் நம்ம இந்த பணி இருக்கிறதுனால தமிழ் தெரிஞ்சிருக்கிறோம், அதேமாதிரி ஹிந்தி தெரிஞ்சிருக்கிறதும் ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த பதவிக்கு வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பது ரூபா மாத சம்பளம். ஸோ இந்த பதவிக்கு வயது வரம்பு இருபத்தி எட்டு. ஓபிசிக்கு வந்து மூன்று வருட வயது வரம்பு தளர்வு இருக்குது. எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு ஐந்து வருட வயது வரம்பு தளர்வு இருக்குது. இது வந்து handy man handy woman, so ரெண்டு பேருக்குமே இதில் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த பதவிக்கு வந்து ஆண்கள் பெண்கள் இருவருமே விண்ணப்பிக்கலாம்.
ஓகே, செலெக்ஷன் ப்ரொசீஜர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு வந்து utility agent cum ramp driver, அந்த பதவிக்கு வந்து trade test to comprise of trade knowledge and driving test including driving test of H M V. Those possessing the trade test also will be sent for interview. Okay, நீங்கள் வந்து உங்களுக்கு ட்ரேட் டெஸ்ட் இருக்கும் ப்ளஸ் டிரைவிங் டெஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் பாஸ் பாஸ் பண்ணவங்க இன்டர்வியூக்கு போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பர்சனல் வர்ச்சுவல் இன்டர்வியூ, ஸோ நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ உங்களுக்கான அந்த இன்டர்வியூ இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. The selection procedure would be conducted on the same day or the subsequent days. So அந்த செலெக்ஷன் ப்ரொசீஜர் அப்படிங்கிறது வந்து அன்றைக்கு அந்த ட்ரேட் டெஸ்ட் நடக்கக்கூடிய அதே தினத்தில் இருக்கலாம் அல்லது மாற்று தினங்களில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Out station candidates are advised to take make make their own arrangement of lodging and boarding at their own cost if required. So நீங்கள் அந்த இன்டர்வியூக்கு வர்றீங்க, ஒரு நாள் அல்லது இரு நாள் வந்து நீங்கள் தங்க வேண்டியது இருக்குது அப்படின்னா உங்களுக்கான அந்த தங்குற செலவு, சாப்பாட்டு செலவு, அதற்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் இதெல்லாம் நீங்கள் உங்கள் சொந்த செலவில் நீங்களே ஏற்பாடு செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஹேண்டிமேன் ஹேண்டி உமன் இந்த பதவிக்கான செலெக்ஷன் ப்ரொசீஜர் பார்க்கலாம். Physical endurance test, weight lifting, running, those qualifying the physical endurance test alone will be sent for interview. So இதுக்கு வந்து அந்த உடல் தகுதி திறனை வந்து சோதிக்கிற மாதிரியான ஒரு டெஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஓடுறது, சு சுமைகளை தூக்குறது, இது மாதிரியான டெஸ்ட் இருக்கும். ஸோ இந்த டெஸ்ட்டெல்லாம் யார் பாஸ் ஆகிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இன்டர்வியூக்கு அனுமதி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Personal virtual interview, so அந்த இன்டர்வியூ வந்து நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ இருக்கலாம். Okay, selection procedure would be conduct on the same day or at the subsequent days. So ஒரே நாளில் உங்களுக்கு அந்த ஃபிசிக்கல் என்டூரன்ஸ் டெஸ்ட்டு, இன்டர்வியூ எல்லாம் இருக்கலாம் அல்லது மாற்று தினங்களில் இருக்கலாம். ஓகே, நீங்கள் வெளியிலேருந்து வெளியூர்லேருந்து வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கான தங்குற செலவு, சாப்பாட்டு செலவு, அதற்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் நீங்களே பார்த்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Okay, how to apply? Applicants meeting with the eligibility criteria mentioned in the advertisement as on one first April twenty twenty four are required to walk in person to the venue on the date and time as specified above along with the application form duly filled in copies uh, copies of testimonials certificates as per attached application. So okay, நீங்கள் இந்த இன்டர்வியூ இந்த வேலைக்கு வந்து விண்ணப்பிக்கிறதுக்கு நீங்கள் நேரடியாக போய்ட்டு வாக்கின் இன்டர்வியூலேயே கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான தகுதியெல்லாம் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த தேதி பிரகாரம் உங்களுக்கு தகுதிகள் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நீங்கள் வாக்கின் இன்டர்வியூவில் நேரடியாக போய்ட்டு கலந்துக்கும் போது அதற்கான அந்த அப்ளிகேஷனு, அதற்குண்டான சான்றிதழ் நகல் இதெல்லாம் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு இருக்காங்க. Okay, application fee of rupees five hundred by means of demand draft in favour of A I Airport Services Limited payable at Mumbai. No fees are to be paid by ex-servicemen, candidates belonging to S C S T communities. Okay, please write your full full name and mobile number at the reverse side of the demand draft. So நீங்கள் இதுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும், ஐநூறுரூபா. ஸோ இதில் வந்து முன்னாள் இராணுவத்தினர் மற்றும் எஸ்சி எஸ்டிக்கு வந்து விலக்கு இருக்குது. மற்றவங்க இந்த ஐநூறுரூபா வந்து ஃபீஸ் பே பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Demand draft payable at Mumbai, மும்பையில் பே பண்ணக்கூடிய டிமாண்ட் டிராஃப்ட்டை நீங்கள் இதை வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். Okay, following documents are required to required while appearing for the interviews. So என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் நம்ம எடுத்துகிட்டு வரணும் அப்படின்ற அந்த லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. Okay, recent passport size photo not more than three months old. So மூணு மாதத்திற்கு உட்பட்டு எடுக்கப்பட்ட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Self attested copies of supporting documents as mentioned in the tabulation list of documents copies to be attached with the application. So அந்த லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அட்டாச் பண்ணுற ஒரு தனி இது கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் இருக்கக்கூடிய அந்த டாக்குமெண்ட் காப்பீஸ் எல்லாத்தையுமே நீங்கள் அப்ளிகேஷனில் அட்டாச் பண்ணணும். செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, பிரிங் ஒரு valid passport although with the one set of photo copy if available. So உங்களுடைய பாஸ்போர்ட் இருந்துச்சு அப்படின்னா அதனுடைய ஓகே ஜெராக்ஸ் வந்து நீங்கள் அட்ட எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Candidates belonging to O B C category must submit duly attested photocopy of the caste certificate in the format as prescribed by the Government of India. So நீங்கள் வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்திய அரசினுடைய அந்த வழிகாட்டுதலின்படி வழங்கப்பட்ட அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நீங்கள் வந்து இப்போ ப்ரெசென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. Okay, eligible candidates work working in the A airport services can also apply for the said post. So நீங்கள் ஆல்ரெடி அந்த ஏ ஏர்போர்ட்டில் வந்து ஒர்க் ஒர்க்கிங்கில் இருந்தீங்க அப்படின்னாலும் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay okay applicants working in the government, semi government, public sector undertaking or autonomous bodies must appear with the completed application form through proper channel along with the no objection certificate. So நீங்கள் ஏற்கனவே அரசு பணியாளர், அரசு துறை அரசு அரசு துறை சார்ந்த நிறுவனங்களை பணியில் இருக்கீங்க அப்படின்னா இதில் கலந்துக்கிறதுக்கு நீங்கள் நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதெல்லாம் வந்து அந்த இன்டர்வியூ கலந்துக்க போகிறப்ப நம்ம எட்டு போக வேண்டிய முக்கியமான சான்றிதழ் மற்றும் அதனுடைய நகல்கள். ஓகே, அடுத்தது general conditions. The short listed candidates will be considered for engagement on a fixed term contract basis subject to their turn in the merit order, availability of vacancies in the consideration. So இந்த வேலைக்கு நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபிக்ஸ்டு டேர்ம், அதாவது ஒரு நிர்ணயிக்கப்பட்ட ஒரு சம்பள விகிதத்தில் நீங்கள் குறிப்பிட்ட கால அந்த கான்ட்ராக்ட் ஒப்பந்த அடிப்படையில் இந்த வேலை உங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஜென்ரல் கண்டிஷன்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்துக்கு மேற்பட்ட கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை முழுமையாக பார்த்துங்க. ஸோ இதுதான் இந்த வேலைக்கான அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்மெட்டு. ஸோ இது வந்து நீங்கள் ஆன்லைன்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துட்றேன். ஸோ அந்த லிங்க்கில் போனீங்க அப்படின்னா இந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன், இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு இதெல்லாம் முழுமையாக டவுன்லோட் பண்ணி பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இதில் ரைட் சைட் கார்னரில் உங்களுடைய ரீசெண்டாக எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் ஒட்டிருங்க. என்ன பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்றத குறிப்பிடுங்க. எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதற்குண்டான அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் கார்டு காப்பி இதெல்லாம் அட்டாச் பண்ணிடுங்க. Full name in block letter. So உங்களுடைய முழுமையான பேர் தெளிவாக எழுதிருங்க, அதாவது கேபிட்டல் லெட்டரில் எழுதிருங்க. Father's name, date of birth, place and state of birth. So உங்களுடைய பிறந்த தேதி, எந்த ஊரில் எந்த மாநிலத்தில் பிறந்தீங்க அப்படின்ற தகவல். அட்ரஸ் ஃபார் கரஸ்பாண்டன்ஸ், உங்களுடைய தகவல் தொடர்புக்கான முகவரி, பின்கோடு, ஸ்டேட்டு. அதேமாதிரி உங்களுடைய telephone number, mobile number, email I D. So இதெல்லாம் கண்டிப்பாக கேட்டிருக்காங்க. ஸோ அதெல்லாம் தெளிவாக கொடுத்துருங்க.
ஜெண்டர் மேலு ஃபீமேலு அதை பற்றின தகவலை குறிப்பிடுங்க. மேரிட்டல் ஸ்டேட்டட் ஸ்டேட்டஸ், அதாவது உங்களுடைய திருமண நிலை, திருமணமானவரா திருமணமாகாதவரா விவாகரத்தானவரா, ஸோ இது மாதிரி என்னென்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பாருங்கள். அதில் நீங்கள் என்ன ஆப்ஷனில் வரீங்க அப்படின்றத தெளிவாக டிக் பண்ணிடுங்க. ஓகே, நேஷ்னாலிட்டி, ஸோ இது வந்து நீங்கள் உங்களுடைய குடியுரிமை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்தியன் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. ரிலீஜியன், என்ன மதத்தை சேர்ந்தவர். மதர் டங், உங்களுடைய தாய்மொழி என்ன அப்படின்றத தெளிவாக குறிப்பிடுங்க. உங்களுடைய பேன் நம்பர், உங்களுடைய ஆதார் கார்டு நம்பர், ஸோ இதெல்லாம் வந்து தெளிவாக குறிப்பிட்ருங்க. Whether S C, S T, O B C, E W S, general, also mention subcaste. So நீங்கள் என்ன கம்யூனிட்டியில் வர்றீங்க, அதுக்கு உண்டான உட்பிரிவு என்ன, அதெல்லாம் வந்து தெளிவாக குறிப்பிட்ருங்க. ஸோ இதே மாதிரி வந்து உங்களுக்கு whether ex serviceman yes no. So நீங்கள் இந்த எக்ஸ் அப்படின்னா அதுக்கு உண்டான தகவலெல்லாம் தெளிவாக குறிப்பிட்ருங்க. Okay, whether from public services furnished details. So நீங்கள் வந்து ஆல்ரெடி வேறு ஏதாவது துறையில் ஒர்க் பண்ணிட்டீங்களா அப்படின்றத கேட்டிருக்காங்க. இருந்தீங்க அப்படின்னா அது பற்றின தகவலை குறிப்பிடுங்க. Okay, whether working in any government, semi government, public sector undertaking, autonomous body. So நீங்கள் அந்த எந்த துறை சார்ந்த அரசு அரசு நிறுவனத்தில் பணிபுரியுங்க அப்படின்ற அந்த தகவலை தெளிவாக குறிப்பிடுங்க. Educational qualification matriculation S S L C onwards. So அந்த கல்வி தகுதியில் வந்து டென்த்து அதுக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, அதற்கு உண்டான அந்த பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் என்ன, ஸோ இது மாதிரியான தெளிவான தகவலை நீங்கள் வந்து குறிப்பிடுங்க. Fluency in languages mark X appropriate columns. So வந்து லாங்குவேஜ் உங்களுக்கு எந்தெந்த லாங்குவேஜ்லாம் வந்து நல்லா தெரியும் அப்படின்றத கேட்டிருக்காங்க. உதாரணமாக இங்கிலீஷு, ஹிந்தி, இது ரெண்டுமே நல்லா தெரியும் அப்படின்னா அதற்கு உண்டான அந்த ரீடா, ஸ்பீக்கா, ரைட்டா. ஸோ உங்களுக்கு இதில் எது நல்லா தெரியும்? ஏன்னா நல்லா எழுத தெரியும், நல்லா படிக்க தெரியும், ஆனால் வந்து பேச தெரியாது அப்படின்னும் போது நீங்கள் ரீட் அண்டு ரைட் அதை வந்து எக்ஸ் போட்டுருங்க. உங்களுக்கு நல்லா பேசவும் தெரியும், எழுதவும் தெரியும், படிக்கவும் தெரியும் அப்படின்னும் போது அந்த மூணு காலத்துக்கு நேரமும் நீங்கள் எக்ஸ் போட்டுடலாம். லோக்கல் ஸ்பெசிஃபை, உங்களுடைய அந்த வட்டார மொழி வழக்கில் உங்களுக்கு நல்ல அனுபவம் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அது என்ன எந்த அளவுக்கு தெரியும் அப்படின்றத நீங்கள் எக்ஸ் போட்டு நீங்கள் குறிச்சிடலாம். மதர் டங் கேட்டிருக்காங்க, உங்களுடைய தாய்மொழி, அதில் வந்து உங்களுடைய நாலேஜ் என்ன அப்படின்றது தெளிவாக கேட்டிருக்காங்க, அதையும் நீங்கள் குறிப்பிடலாம். ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ், ஸோ உங்களுக்கு முன் அனுபவம் ஏதாவது இருக்குதா அப்படின்னா அது பற்றின தகவலை தெளிவாக குறிப்பிடுங்க. Name of the organisation, okay, post held, என்ன பதவியில் எவ்வளோ காலம் ஒர்க் பண்ணீங்க, so number of years of experience, எத்தனை வருடம் ஒர்க் பண்ணீங்க, ஸோ இது மாதிரியான தெளிவான அந்த தகவலை குறிப்பிட்ருங்க. So particulars during licence, okay, உங்களுடைய அந்த லைசன்ஸ் பற்றின தகவல், எந்த டேட்டில் இஷ்யூ பண்ணது, licence number, valid up to எந்த வருஷம் வரைக்கும் அந்த லைசன்ஸ் ஆனது வேலிடாக இருக்குது, அதெல்லாம் தெளிவாக குறிப்பிட்ருக்கோம். ஓகே, அதேமாதிரி உங்களுடைய அந்த demand draft, particulars of demand draft. So நீங்கள் வந்து டிடி பேயபிள் டு மும்பை ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஸோ அந்த அது பற்றின தகவல், name and address of the issuing bank, நீங்கள் எந்த பேங்க்கில் அந்த டிடி வாங்கியிருக்கீங்க அது பற்றின தகவல், டேட் ஆஃப் இஷ்யூ எந்த தேதியில் இஷ்யூ பண்ணியிருக்காங்க, டிமாண்ட் டிராஃப்ட் நம்பர் நம்பரை குறிப்பிடுங்க, அமௌண்ட் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட், அது வந்து ஃபிக்ஸடு.
Okay, relatives working in A I Airport Services Limited or its sister companies. So உங்களுடைய உறவினர்கள் யாராவது ஏஐ ஏர்போர்ட் சர்வீசஸில் ஒர்க் பண்ணுறாங்களா அல்லது அதோடைய துணை நிறுவனங்களில் ஒர்க் பண்ணுறாங்களா அப்படின்னா அது பற்றின தகவலை தெளிவாக குறிப்பிட்ருங்க. ஸோ ஒரு டிக்ளரேஷன் கொடுத்துருக்காங்க. அது கீழே வந்து apply signature of the applicant, அப்ளிகண்ட்டுடைய கையொப்பம், பிளேஸ் அண்ட் டேட், என்ன தேதியில் எந்த இடத்துல அந்த கையொப்பம் போட்டுருங்க. ஸோ இது பற்றின தெளிவான தகவலை நீங்கள் குறிப்பிடலாம். ஸோ இதுதான் இந்த அஃபிஷியல் அப்ளிகேஷன் மற்றும் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் கூடிய தகவல்கள். ஸோ இந்த உங்களுக்கு லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நீங்கள் அதில் போய் பாருங்கள். உங்களுக்கு தெளிவான தகவல்களை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள். குறிப்பாக வந்து டென்த்து படித்தவங்களுக்கு இது ஒரு அருமையான வாய்ப்பு. அதேமாதிரி ஆண்கள் பெண்கள் இருவருமே விண்ணப்பிக்கிறதுக்கான ஒரு அருமையான வாய்ப்பு. ஸோ தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க.
ஸோ இந்த சென்னை விமான நிலைய வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட், நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் பற்றின அப்டேட், இதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.